ஹாய் நண்பா நண்பீஸ், பள்ளி கல்வித்துறையை வந்து ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பண்ண சொல்லியிருக்காங்க. முக்கியமாக கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இனி ஒவ்வொரு மாதமும் எக்ஸாம் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. எதுக்கு தான் இந்த எக்ஸாம் நீங்கள் கேட்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கல்வி சார்ந்த எதிர்கால சவால்கள் சமாளிப்பதற்காக ஒவ்வொரு மாதமும் ஃபியூச்சர் ரெடி என்ற தலைப்பில் எக்ஸாம் நடத்த பள்ளி கல்வித்துறை முடிவெடுத்திருக்காங்க. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி இயக்கத்தின் சார்பில் மாநில கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் வாயிலாக கொஸ்டின் பேப்பர்லாம் வடிவமைக்கப்பட்டு தலைமை ஆசிரியர்களுக்கு கொடுக்க போகிறாங்க. இந்த வினாத்தாள்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை சுயமாக சிந்தித்து விடையளிக்கும் வகையில் வடிவமைத்திருக்காங்களாம். இந்த எக்ஸாம்ஸ்லாம் மாதம் மாதம் நடத்தி ஸ்டூடெண்ட்ஸுடைய சிந்தனை மேம்பாட்டு மற்றும் கல்வி மீதான ஆர்வம் மற்றும் புரிதலை கவனித்து ஆசிரியர்கள் பதிவு செய்ய வேண்டும்ன்ட்டு பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாதமாக பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ரெடி என்ற தலைப்பில் எக்ஸாம் நடத்த போகிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸுடைய சிந்தனையை மேம்படுத்துவதற்காக இது பண்ண போகிறாங்க. கொஸ்டின்ஸ்லாம் வந்து புக்கில் இருக்கிற மாதிரி டேரெக்டாலாம் இருக்காது, நீங்கள் இன்டெரக்டாக தான் இருக்கும். அந்த கொஸ்டின்ஸை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதனால் சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் படிக்கிறப்போ கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. கான்செப்டை புரிஞ்சுங்கன்னு படிச்சிங்கன்னா எந்த எக்ஸாம் வந்தாலும் நீங்கள் ஈஸியாக டேக்கிள் பண்ண முடியும். ஸோ முக்கியம் மக்கப் பண்ண வேணாம். சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அவங்க என்ன சொல்ல வராங்க, அந்த கண்டென்ட்டை என்ன கொடுத்துருக்காங்க, அது கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதை புரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் லைஃப்பில் வேறு ஒரு இடத்துல ஏதாச்சும் நீங்கள் ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணுற மாதிரி வரும். அந்த டைமில் வந்து நீங்கள் கான்செப்ட் புரிஞ்சால் மட்டும்தான் அந்த இடத்துல நீங்கள் சொன்ன படித்த விஷயத்தை நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதனால் எதை படித்தாலும் சரி, அதில் வந்து என்ன சொல்ல வராங்க, வாட்டு, ஒய், how, இந்த மூணு கொஸ்டின் டேக்கையும் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி படிங்க. என்ன அதில் போட்டிருக்கு, ஏன் அதை படிக்கணும், அதை வந்து எங்கே அப்ளை பண்ண போகிறோம், இந்த மூணு விஷயம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் படிக்கின்ற பாடம் வந்து உங்கள் லைஃப் டைமில் எப்போவுமே மறக்காது, உங்கள் ஞாபகத்தில் இருக்கும். இதனால் கண்டிப்பாக நீங்கள் இன்டர்வியூஸில் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதனால் படிக்கின்ற சப்ஜெக்டை புரிஞ்சு படிங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.